ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி எண்பதாவது நாமாவளியாக ஓம் நிரீகாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி ஆசையற்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நிரீக அப்படின்னா நாட்டமற்ற, அதாவது ஆசை இல்லாத, எந்த விதத்திலையும் எதுலேயும் பற்றுகள் இல்லாமல் ஆசை இல்லாமல் இருக்கக்கூடிய சக்தி பரம்பொருள். ஒரு பரம்பொருளுடைய இலக்கணத்தை பார்க்கும்போது பார்த்தோம், இறைவன் எப்படி இருப்பார், தாமரை இலை தண்ணீர் மாதிரி இருப்பார், இதெல்லாம் பார்த்தோம். அப்படி அந்த இறை சக்தி அப்படி இருக்குது. ஆனால் ஜீவன் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆசையில் அகப்பட்டு பல துன்பங்களை எல்லாம் அடையக்கூடியது ஜீவாத்மா. அப்போ அந்த இறை சக்தியை உணர்ந்து அந்த இறைத்தன்மை அடையணுன்ற அந்த ஆசைகள் ஏற்படணும். அந்த ஆசை எப்போ ஏற்படும் அப்படின்னா இறைவனை பற்றி சிந்திக்க சிந்திக்க தான் அது ஏற்படும். அந்த ஆசையுமே ஒரு காலத்தில் என்ன பண்ணுறாரு, திருமந்திரம் சொல்லுவார், ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமீன்கள் அப்படின்னுவார். அது மேலான நிலைக்கு போகும்பொழுது அது சித்திக்கும். அப்படி அந்த ஆசை பல துன்பங்களை நமக்கு ஜீவாத்மாவுக்கு கொடுக்கக்கூடியது. ஆசை கடல் அப்படின்றார் அபிராமி பற்றி வர்ணிக்கும் பொழுது, ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேர் இழையே அப்படின்னு வர்ணிப்பார். அம்பாலே வலிய வந்து ஆட்கொள்கிறாளாம். அப்படி நம்ம அருணகிரிநாத சுவாமிகளை எப்படி வலிய வந்து ஆட்கொள்கிறார், அவரை காப்பாற்றி அவருக்கு உபதேசம் பண்ணிடுறார். சும்மா இரு சொல் அற அப்படின்னு உபதேசம் பண்ணிட்டு போயிடுறார். ஆனால் அந்த உபதேசத்தை வாங்கின்னு பன்னிரெண்டு வருடம் அப்படியே யோக நிலையில் இருந்திருக்கார். அதன் பயனாக தான் அவருக்கு அந்த ஞான பிரபாவம் எல்லாம் வெளிப்படுறது. அப்போ முருகனுடைய அருள் வந்து திருப்பி அனுகிரகம் பண்ணி பாடுப்பா அப்படின்றார். திருப்புகழ பாடு அப்படின்னே சொல்கிறார். அந்த பாடலுக்கு பேரை முருகனே கொடுக்குறார், திருப்புகழை பாடு அப்படின்னுவார். அப்போ அந்த இறை அருளால் எல்லா பாக்கியத்தையும் அடையலாம். அந்த அனுபூதி அடையிறதுடைய ரகசியத்தை சொல்லுவார். துஷாமணியும் துகிலும் புனைவான் நேஷா முருகா நினது அன்பு அருளால், முருகனுடைய அந்த அன்பு அருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. ஆசா நிகழம்னா விலங்கு, ஆசையாகி அந்த விலங்கு எப்படி சங்கிலி போட்டு கட்டுறா இல்லையா, மதம் பிடித்த யானையெல்லாம். அது மாதிரி அந்த ஆசைன்ற அந்த விலங்கு பலவிதமான ஆசைகள் இருக்கு இல்லையா, அந்த வில அதால் ஒன்று ஒன்று ஒவ்வொரு வளையமாக மாறி அவ்வளோ சங்கிலியோடு இருக்கான். அதெல்லாம் எப்படி சுவாமியினுடைய அருள் வந்ததுன்னா தூள் தூள் பொடி பொடியாக ஆகிடுமா இறைவனுடைய அருள் கிடைச்சதுன்னா. அதை தான் இந்த அனுபூதியில் சொல்கிறார். அப்படி முருகன் எப்பேற்பட்டவர்னா ஆசையற்றவராக இருக்கார். அவரை வழிபாடு செய்யக்கூடிய அவர்களுக்கும் அந்த ஆசையற்ற தன்மையை கொடுப்பார். அப்போ அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, அந்த பூமியில் என்ன வேணுமோ எல்லாத்தையும் அடைந்து அந்த ஆத்மா இந்த ஆசையெல்லாம் போரும், அதுக்கப்புறம் மேலான ஆசை மீது வர வைப்பார். ஏன்னா எல்லாமே அந்த உயர்நிலைக்கு போகணுன்னா அந்த உயர்நிலை அடையிறதுக்கு நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்துருவார். சகல செல்வ யோகமிக்க பெரு வாழ்வு தகைமை சிவஞான முக்தி கடைசியாக கொடுக்கறது அதான். அப்படி இறைவன் எல்லா பாக்கியத்தையெல்லாம் கொடுத்து அந்த ஆத்மாவுக்கே போருன்னு பக்குவப்படுத்தி அதுக்கு மேலே அந்த ஆசையற்ற அந்த மேலான பாக்கியத்தை கொடுக்குறார். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் நிரீஹாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.